நீ இந்த ஊரை காக்கிறவளா இருந்தால் உன் தாயாகப்பட்டவள் தந்தையாகப்பட்டவளை உன் அக்கா தங்கை 7 பேரை கண்ணில் காட்டிவிட வேண்டும். கூப்பிட்ட குரலுக்கு துள்ளி குதிச்சு ஓடி வர வேண்டும். தாயை ஆதிபர சக்தி அகிலாண்ட ஈஸ்வரி ஓம் சக்தி பராசக்தி அருள் மணக்கும் அன்னையே ஏ அகிலாண்ட ஈஸ்வரியே, நீ கூப்பிட்ட குரலுக்கு நீ ஓடோடி வர வேண்டும் அழகு மீனாலே.
தாயரி ஈஸ்வரி அம்பிகையே, அகிலம் உலகாத்தவளதாயே, உன்னை அழைக்கும் குரல் கேக்குதம்மா, நீ அங்காரம் கொல்லாம ஓடிவாமா தாயே ஈஸ்வரியே.
அந்த எல்லையிலே நீ காவலாக இருப்பவளே, நீ ஆடி வர வேண்டும் அம்மா, நீ ஆங்காரத்தில் உள்ளவளே, நீ அக்கினி சிறு தட்டி தூக்கி வேப்பிலைக்கு சொந்தக்காரி, அடி மஞ்சளிலே காட்சி தரும் மகமாயி ஓடிவாமா, அடி உத்தமியே பத்தினியே சாட்சி சொல்ல ஓடிவாமா.
ஆத்தா உனக்கு மஞ்ச நல்ல ஒட்டுக்காரி, மகிழம்பு கொண்டக்காரி, ஆத்தாடி உத்தமி பத்தினிய ஒரு சொல்லு வாசனைய உடுக்க சுமந்தவள உத்திர சனிந்தவள, ஆத்தாடி ஓடடி வரவேணு தாய, ஓடோடி வரவேணு, ஓடோடி வரவேணு.
தாயே தாயே ஓடிவா. ஏன் தாயாகப்பட்ட நாட்ட மலமுத்து மாறி நீ மலையாள தேச விட்டு நீ மலமடங்கி ஓடிவாமா, நீ எல்லை இல்லை குடியிருக்கு நம்ம தாய மங்கள முத்து மாரி, அடி நம்ம ஊரே காக்கிறவளே அந்த அழகு மீனா ஓடிவாமா.
தாயரி வடக்க குடியிருப்பா, வடக்க குடியிருப்பா, வாழ வந்ததாய வள அழகிய மீனனே அரசடி மரத்தில் அண்டி இருப்பா வளதாய. ஆத்தாடி குலவைக்கு உயர்ந்த காரி, குலவைக்கு உயர்ந்த காரி, உன் குலப சத்தம் கேட்கலையம்மா, கேட்கலையா, கேட்கலையே.
அடி நாட்டமல்ல எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்டு இருப்பவளே முத்துமாரியே.
மத்தமலை எல்லையில எல்லையில குடி கொண்ட முத்த மாறி ஓடிவாமா.
நாட்டமல்ல எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்டு இருப்பவளே முத்துமாரியே.
நாட்டமலை எல்லையில எல்லையில குடி கொண்ட முத்த மாறி ஓடிவாமா, தா ஓடிவாமா.
திருவப்பூர் எல்லையிலே எல்லையிலே அவளாக நிற்பவளே ஓடிவம்மா.
திருவத்தூர் எல்லையில எல்லையில திருவத்தூர் முத்து மாரி ஓடிவாமா தாயே.
பிள்ளைக்கு சொந்தக்காரி சொந்தக்காரி ஐயே விளையாட ஓடிவாமா மகம்மாயே.
ஆத்தா பச்சலைக்கு சொந்தக்காரி சொந்தக்காரி பத்தினிய ஓடிவாமா ஓடிவாமா.
எங்களெல்லாம் காப்பவளே முத்து மாரி தாயே கண்ணபுரம் மாரியம்மா ஓடிவாம்மா.
அவர் உத்தமிய பத்தினிய ஓடிவாமா உலகளந்த நாயகிய ஓடிவாமா. அவரை புரியுமா புரியுமா?
எங்களுக்கு காப்பவளே முத்து மாரி தாயே மகம்மாயே.
கோலமைக்கு உயர்ந்தவாளா உயர்ந்தவாளா துடி கொண்ட முத்த மாறி முத்த மாறி.
அக்கினி சட்டி தூக்கி ஓடிவாம்மா தாயே ஈரப்பட்டி முத்து மாரி ஓடிவாம்மா.
அக்கினி சட்டி தூக்கி ஓடிவாமா தாயே ஆங்காரம் கொல்லாமல ஆடிவாமா.
வைத்தம பாப்பவளே முத்து மாரி தாயே வைத்தூர் மாரியம்மா ஓடிவாம்மா.
வகுத்தொரு மாரியம்மா ஓடிவாமா வகுத்தொரு எல்லையிலே ஆடிவாமா.
அஞ்சு தலை கொண்டவளே அடிவாமா தாயே அங்காரத்தில் உள்ளே ஓடிவாமா ஓடியா.
ஆத்தா கோலவைக்கு சொந்தக்காரி ஓடிவாமானே கூடி நடந்தவரா ஆடிவாமா.
முத்தமே பத்தேரியே ஓடிவாம்மா தாயே சமயபுர முத்து மாரி அடிவாம்மா.
உத்தமிய பத்தினிய ஓடிவாமா ஒரு சொல்லு வாசனையே ஆடிவாமா.
அம்மா முத்து மாரி நம்ம அழகு முத்து மாரி அடி ஆனந்தமா அடி வர எங்க முத்து மாரியே.
ஏ அம்மா முத்து மாரி நீ அழகு முத்து மாரி. ஏ அம்மா முத்து மாரி தாய அழகு முத்து மாரி.
அடி அடி எங்களெல்லாம் காப்பவளே எங்க முத்து மாரி அடி தங்க முத்து மாரி அட வேப்பிலைக்கு சொந்தக்காரி ஓடிவமா தேவியே.
நீ ஆனா மஞ்சளில குளிப்பவளா எங்க முத்து மாரி நல்ல தங்க முத்து மாரி. அவ மகிழ்ச்சியாக வருபவளா எங்க முத்து மாரி.
மஞ்சளிலே காட்டிலே எங்க முத்து மாரி அடி தங்க முத்து மாரி அடி மடப்புற காளியம்மா ஓடிவமா தேவியே.
அவ ஈச்சங்குடி காளியவா எங்க முத்து மாரி. அவ இரு கொண்ட காரியம்மா எங்க முத்து மாரி.
அடி எல்லா இருப்பவளே தாயமங்கலம் மாறி அடி ஓடி வாடி மாறி நம்ம வேப்பிலைக்கு சொந்தக்காரி அடிவமா தேவியே.
வேப்பலைக்கு சொந்தக்காரி ஓடிவாயா தாயே ஐயா ஆடிவாமா தாயே.
ஓடியா ஓடியா
நீ வீட்டு நல்லா கொலவ வந்தா ஓடிவாமா தாயே.
ஓடியா ஓடியா. அடி அக்கினி சட்டி தூக்கி ஆடி வாமா தாயே அடி ஓடி வாமா தாயே அம்மா உரத்து மாரியம்மா ஓடிவமா தேவியே.
அக்கினில குளிப்பவளா ஓடிவமா தாயே, சும்மா ஆடிவமா தாயே, உன் குலபட்சத்தான் கேட்கலையா ஓடிவமா தாயே.
அட கொட்டி சத்தம் கேட்கலையா எங்க முத்து மாரி, அடி தங்க முத்து மாரி, நீ ஆடி வர வேண்டுமம்மா அழகு மீனால் தாயே.
ஆங்காரமா கொல்ல வேணா ஓடிவமா தாயே, நீ ஆடிவமா தாயே, நீ ஆங்காரமா ஓடிவமா அழகிய மீனா தாயே.
அடி உத்தமியே வட்டினியே ஓடி வாமா தேவி, அம்மா ஆடி வாமா தேவி, நம்ம வேப்பிலையில் விளையாட ஆடி வாமா தேவி.
பச்சளையா பூங்கரகா உனக்கு ஏத்த கரகத்தாய உத்தமியா வரனு, நீ ஓடி நல்லா ஆடி வண்டி கரகத்தை நீ எடனு.
அடி எங்களெல்லாம் காப்பவளே எங்க முத்து மாரி, அடி தங்க முத்து மாரி, நம்ம விளையாட ஓடிவோமா தாய மங்களம் மாறியே.
கொலபட்டு ஆடுவாளா எங்க முத்து மாரி, அவ எங்க முத்து மாரி, அவ கொலபட்சத்தான் கேட்டுருவா ஆடிவமா தாயே.
அடி அஞ்சு தலை கொண்டவளே எங்க முத்து மாரி, அடி தங்க முத்து மாரி, அடி அழகு மீனா ஓடிவோமா தாய மங்களம் மாறியே.
அஞ்சு சடை பின்னலிட்டு எங்க முத்து மாரி, அவ தங்க முத்து மாரி, அவ அழகு சடை பின்ன கொண்டா அழகு முத்து மாரி.
அடி கொட்டி சத்தம் கேட்கலையா, குலவ சத்தம் கேட்கலையா எங்க முத்து மாரி, அடி தங்க முத்து மாரி, ஓடி வர வேண்டுமாமா முத்து முத்து மாரி.
உடுக்க நல்லா முழங்குதம்மா உன்னுடைய எல்லையில அழகு முத்து மாரி, அழகு முத்து மாரி, அவ அங்காரமா ஓடி வர அழகு முத்து மாரி.
இல்ல விட்டு ஓடி வாமா தாயே ஆடி வாமா, அடி மலையாள தேச விட்டு தாயே ஓடி வாமா ஓடி வாமா.
மலையாள மலையாள தேச விட்டு தாய தேச விட்டு நீ ஆடி நல்லா வரவேணு தாய வரவேணு.
அடி மஞ்சளிலே அடி காட்சி வர, அடி எங்க முத்து அடி மாரியம்மா, அட ஓடி வாமா மலையாளம் தாயே மலையாளம் ஆடி வாமா. அம்மா தூக்கி விடுமா தூக்கி விடுமா.
ஓடி நல்லா வரவேணு தாய வரவேணு, நீ உத்தமிய ஆடிவாமா தாய ஆடிவாமா ஆடி.
எங்க அடி காப்பவளே அவ ஏழு ஊரு அடி மாரியம்மா, ஆடிவாமா மலையாளம் தாயே ஓடிவாமா முத்து மாரி.
மஞ்சள் நல்லா நரக்க பூசி தாய நரக்க பூசி, ஓ மாறி கொழுந்தி கழுத்திலுக்கு தாய கழுத்திலுக்கு.
வட்ட வட்ட பொட்டு வச்சு தாயே பொட்டு வச்சு அவ வடி விலகி ஓடிவாமா தாயே ஆடிவாமா ஓடிவாமா.
எரிகை அக்கினியா தாய அக்கினியா, அவ ஆங்கார கொல்லாமல தாய ஓடிவாமா தாய ஓடிவாமா.
அது எங்களெல்லாம் அது காப்பவளே, அது எங்களுக்கு அது இருப்பவளே, அதை கேட்டதெல்லாம் கொடுப்பவளே தாயே அழகு மீனா ஓடிவாமா.
குலவ நல்லா கேக்குதையா தாய கேக்குதையா, ஒரு கிட்டத்தான் கேட்கலையா தாய கேட்கலையா கேட்கலையா.
ஆனா உடுக்க சட்ட அதை கேட்கலையா ஆடிவாமா, அட எங்க முத்து அடி மாரியம்மா ஓடிவாமா தாயே அடிவாமா ஓடிவாமா
வலது சட விரித்தாட தாய விரித்தாட உனக்கு இடது சட சுழிலிட்டு தங்க சொல்லிட்டு ஓடி மாமா தாய ஓடி மாமா.
எல்லாம் விட்டு ஓடி வர தாயே ஆடி வர சமயபுரம் மாரியம்மா தாயே ஓடி வர ஆடி வர. தூக்கு தூக்கு
மரத்தை விட்டு தாய மரத்தை விட்டு அந்த அழகிய மீனா தாய வல தாய ஓடி மாமா தாய ஓடி மாமா.
ஆங்காரத்தி அது உள்ள வர ஆடிவாமா நம்ம மலையாளம் நம்ம தேசம் விட்டு ஓடிவாமா தாயே ஓடிவாமா ஆடிவாமா. தூக்குதா தூக்கு.
தயக்கமெல்லாம் வேணாமாமா தாய வேணாமாமா ஓ தயக்கம் எல்லாம் மனதினில தாய ஓடி மாமா தாய ஓடி மாமா.
எங்களுக்கு காவலாக இருப்பவளே அழகி மீனா ஓடிவாமா தாயே ஓடிவாமா ஆடிவாமா.
அஞ்சு நல்ல சடையழகா தாய சடையழகா அழகிய மீனா ஓடி மாமா தாய ஓடி மாமா.
அத்தட்டுமா நம்ம அழகி மீனா எல்லையில அல்ல கட்டுமா
அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா அந்த அழகிய மீனா எல்லை விட்டு அலைக்கட்டுமா.
அல்ல கட்டுமா தாயே அல்ல கட்டுமா நம்ம அழகி மீனா எல்லையில அல்ல கட்டுமா.
அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா அலைக்கட்டுமா ஈஸ்வரி அலைக்கட்டுமா அந்த அழகிய மீனா எல்லையிலே அலைக்கட்டுமா.
எல்லை விட்டு நம்ம அழகட்டுமா தாயே அழகு மீனா அம்மா ஓடிவாமா எங்கள் எல்லாம் காப்பவளே ஓடிவாமா ஆடிவாமா.
அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா அந்த ஆதி பரா சக்தியத்தை அலைக்கட்டுமா அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா அந்த அக்கேனி காளியத்தை அலைக்கட்டுமா.
வா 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 எல்லை அல்ல கட்டுமா தாயே அல்ல கட்டுமா அடி அக்கா தங்க 7 பேரு அல்ல கட்டுமா
கண் கொண்ட தெய்வத்தை அலைக்கட்டுமா அந்த கவிசுத பாலகனை அலைக்கட்டுமா.
அல்ல கட்டுமா தாயே அல்ல கட்டுமா அம்மா அக்கா தங்க 7 பேரு அல்ல கட்டுமா.
அந்த கன்னிமாரி ஏழு வர அலைக்கட்டுமா அந்த கன்னி மூல கணபதி அலைக்கட்டுமா.
மஞ்சள் நேரத்தழகி அல்ல கட்டுமா அம்மா மனமரங்கி ஓடிவாமா அல்ல கட்டுமா.
அந்த அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா அந்த அலைய மீனா தாய மேலே அலைக்கட்டுமா.
எல்லை இல்ல இருப்பவளே அல்ல கட்டுமா அம்மா தலை கட்டுமா நம்ம சமயபுரத்து மாரியதான் அல்ல கட்டுமா.
அந்த அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா அந்த அக்காதங்க ஏழு பேத்த அலைக்கட்டுமா.
அஞ்சு வேலை கொண்டவள அல்ல கட்டுமா ஓடிவா அஞ்சு வேலை கொண்டவள அல்ல கட்டுமா தாயே அக்காதங்க 7 பேரு அல்ல கட்டுமா
வலது சட விழுந்தாட அலைக்கட்டுமா அந்த வடிவான வடிவழக அலைக்கட்டுமா.
அல்ல கட்டுமா தாயே அல்ல கட்டுமா அக்காதங்க 7 பேரு அல்ல கட்டுமா.
அந்த கட்டுமா தாய அலைக்கட்டுமா உன் கரகத்தை கட்டித்தாய அலைக்கட்டுமா.
இந்த சேலையை கட்டி விடுங்கம்மா, சேலையை கட்டி விடுங்க. எங்களெல்லாம் காப்பவளே அல்ல கட்டுமா, அம்மா எங்களெல்லாம் காப்பவளே அல்ல கட்டுமா, அம்மா ஏழு ஒரு மாரியத்தா அல்ல கட்டுமா,
அந்த கண்ணி நல்ல முள்ளையாலே அலைக்கட்டுமா, அந்த கருணை உள்ள தாயவளே அலைக்கட்டுமா.
அல்ல கட்டுமா தாயே அல்ல கட்டுமா. எடுத்து கொடு, எடுத்து கொடு. அல்ல கட்டுமா தாயே அல்ல கட்டுமா. அக்கா தங்க ஏழு எடுத்து கொடுங்கம்மா.
அங்க அலைக்கட்டுமா தாய அலைக்கட்டுமா, கதங்க ஏழு வேட்ட அலைக்கட்டுமா தாய அலைக்கட்டுமா தாய அலைக்கட்டுமா, கதங்க ஏழு வேட்ட அலைக்கட்டுமா.
தூக்கி விடு, தூக்கி விடு, தூக்கி விடு, தூக்கி விடு, தூக்கி விடு. அல்ல கட்டுமா. கரத்தை எடுத்து கொடு.
அந்த கரக
அல்ல கட்டுமா தாயே அல்ல கட்டுமா. அக்கா தங்க ஏழு பேர அல்ல கட்டுமா. வட்ட வட்ட பொட்டு வச்சு அல்ல கட்டுமா, வட்ட வட்ட பொட்டு வச்சு அல்ல கட்டுமா. நம்ம மண்டியூர் மாரியாத்தா அல்ல கட்டுமா,
அலைக்கட்டுமா தாய அலைக்கட்டுமா, அந்த கதங்க ஏழு வேட்ட அலைக்கட்டுமா.
அல்ல கட்டுமா தாயே அல்ல கட்டுமா. அக்கா தங்க ஏழு பேர அல்ல கட்டுமா, அல்ல கட்டுமா தாயே அல்ல கட்டுமா. அக்கா தங்க ஏழு பேர அல்ல கட்டுமா. தாயே ஓம் சக்தி பராசக்தி. உண்மையிலே அழகு மின்னால் காவலாக இருக்கும் இந்த கருப்பசாமி அருளாலையும் இந்த அழகு மின்னாளுடைய அருளாலையும் இந்த ஊர மக்களை நல்லா ஒரு நோய் இல்லாமல் பாதுகாத்து வருகிறார். ஆனால் எந்த அளவுக்கு ஏன்னா இருக்கிறது மக்கள் கம்மி, ஆனால் இந்த கூட்டத்திலேயே அந்த ஆத்தா அழகு மீனாவோட அருளால், இந்த சமய உரத்தால் அருளால், அந்த தாயமங்கலம் முத்துமாரி அருளால் 7 பேர் அக்கா தங்கை உண்மையிலே இந்த மந்தையில் எங்களை கண்ணில் காட்டியிருக்காங்கன்னா பெரிய விஷயம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு. முதலாவது கடமாகப்பட்டது நாத்தமல்ல எல்லாம் விட்டு தாயே ஓடி வாம்மா மகமாயே.
நாட்டமங்க எல்லாம் விட்டு தாயே ஓடி வாமா மகமாயி.
திருநீரை போடுங்க, திருநீரை போட்டு இறக்குங்க, இறக்குங்க, அதை இறக்குங்க முத.
ஒரு ஆளுக்கு போடுங்க.
அப்பா கொலூர் மணி அங்க போ, அங்க போ, அவளை புடி.
அப்படி
இரண்டாவது கரகம் திருவப்பூர் வாலிகன முத்துமாரி. திருவப்பூர் எல்லையிலே எல்லையிலே தாயே குடி கொண்ட மகமாயி மகமாயே.
திருப்பத்தூர் எல்லையிலே
புரியுமா புரியுமா ஏ புரியுமா?
அப்படியே பிடிங்க, அந்த அம்மாவை பிடிச்சி அப்படியே உட்கார வைங்க.
மூன்றாவது கரகம் கொன்னையூர் வாலிகன முத்துமாரி. கொன்னையூர் எல்லையிலே எல்லையிலே தாயே குடி கொண்ட மகமாயி மகமாயே.
நான்காவது கரகம் இருதப்பட்டி வாழுகின்ற இருதப்பட்டி மந்தையிலே மந்தையிலே தாயே மனமுண்டு ஓடிவாமா மகமாயிலே.
எல்லப்பட்டு எல்லையிலே எல்லையிலே இறங்கி வாமா முத்துமாரி முத்துமாரி.
புரியுமா புரியுமா? ஐந்தாவது கரகம் வைத்தூரு வைத்தூரு எல்லையிலே காவலாக இருப்பவளே.
வைத்தூரு எல்லையிலே. அப்படியே கொஞ்சம் தள்ளி
ஆறாவது கரகம் தாயமங்கலம் முத்துமாரியம்மன் கரகம்.
இரு இரு. ஆறாவது கரகம் சாஞ்சா சமயபுரம் சாதிக்க பிறந்த கண்ணபுரம். ஆட்டம் பாட்டத்தோட ஆரவாரத்தோட குலவ சத்தம் கும்மி சத்தத்தோட சாஞ்சா சமயபுரம் சாதிக்கத்தான் பிறந்தவளே கண்ணபுரம். நம்ம எல்லையில இருக்கு தாயமங்கல முத்துமாரி. ஆனா நம்ம ஊரு மந்தையில இருப்பவளே அழகு மீனா. ஓ அக்காலங்க கூட்டிக்கிட்டு ஓடி வர வேண்டும் அம்மா. நீ மஞ்சளிலே காட்சி தரணும் மகமாயி ஓடிவாம்மா. அட எல்லையில இருக்கு நம்ம சமயபுரத்தாலே ஓடிவாம்மா. நல்ல சமயபுர தாயே சமயபுரம் அட சாதி கேட்டா பிறந்தவளே தாயே கண்ணபுரம் கண்ணபுரம்
தாயே
சமயபுரம் சமயபுரம் தாயே சமயபுரம்.
நல்ல நல்ல சமயபுரம் தாய். ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா.
அப்படியே ஓரம் உட்காரங்க.
ஏழாவது கரகம்
ஆறு கணிக்கு மேலே கனி சாஞ்சா சமயபுரம் சாதிக்க பிறந்த கண்ணபுரம் கண்ணபுரத்தை இறக்கியாச்சு. சமயபுரத்தால் தாயமங்கலம் நம்ம ஒரு மந்தையில் குடியிருக்கும் அழகு மீனா எல்லாம் விட்டு ஓடி வாரா அழகு மீனா தாயே மக்கள் எல்லாம் காப்பவள் அழகு மீனா.
எல்லாம் விட்டு ஆடி வாரா அழகு மீனா.
அழகி மீனா அம்மா எங்களையும் காக்க வேணும் அழகி மீனா.
வேப்பிலைக்கு சொந்தக்காரி ஓடி வாரா தாயே அழகு மீனா ஆடி வாரா மந்தையில. எங்கள் எல்லாம் காப்பவளே அழகு மீனா தாயே ஆடி வருபவளே அழகு மீனா. இறக்கு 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 குலவோடு குலவோடு. ஓம் சக்தி பராசக்தி ஆதி.